வணக்கங்க. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னாக்க, சம்பா கோதுமையை வச்சு ஒரு சுவையான pongal ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப்பு சம்பா கோதுமை, 1/4 கப்பு பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இது ரெண்டும் இருந்தால் போதும். இப்போ பாசிப்பருப்பை கழுவிட்டு வந்துடலாம். பருப்பை கழுவியாச்சு. இப்போ நான் இதில் ஒரு பெரிய டம்ளரில் 3 டம்ளர் தண்ணி ஊற்றிக்க போகிறேன். 3 டம்ளர் தண்ணி ஊற்றுனா கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு கப்பு சம்பா கோதுமையை அதோடு சேர்த்துக்க போகிறேன். தேவையான அளவு உப்பு, பெருங்காயம், மஞ்சத்தூள், கொஞ்சமாக சீரகம் கையில் வச்சு இந்த மாதிரி க்ரஷ் பண்ணி போட்டால் நல்லா வாசமாக இருக்கும். நல்லா ஒரு கலக்கு கலக்கிடலாம். இப்போ மூடி போட்டு மூடிடலாம். இப்போ குக்கர் விசிலில் 3 விசில் வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா விசில் அடங்கிருச்சு. பாருங்கள், சூப்பராக வெந்து வந்திருக்கு. இப்போ இந்த சூட்டோடவே நல்லா கரண்டி வச்சு நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணலாம். நம்ம ஊற்றின தண்ணி கரெக்டாக வந்திருக்கு. அதிகமாகவும் ஆகலை, குறைவாகவும் ஆகலை. இப்போது தாளிக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தை வச்சுக்கலாம். 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துக்கிறேங்க. அப்புறம் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். அப்போ தான் ஈரப்பதமாக இருக்கும், காஞ்சி போகாது. நெய் நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, சீரகம், உடச்சி வச்சுருக்கிற முந்திரி பருப்பு, உடச்சி வச்சுருக்கிற மிளகு. மிளகு முழுசாக போட்டால் வெடித்து வெளியில் விழுந்துடும். அதுக்காக கொஞ்சமாக தட்டி வச்சுக்கலாம். எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும்.
இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெருங்காயம். அவ்வளோதாங்க. இப்போ எடுத்து பொங்கலில் சேர்த்துடலாம். நான் இஞ்சி போட மறந்துட்டேன். நீங்கள் வந்து தாளிக்கும் போது இஞ்சி சேர்த்துக்கோங்க. நல்லா எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த பொங்கல் வந்து வழக்கமாக சாப்பிட்ற பொங்கல் மாதிரி இல்லாமல் ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. அதை விடவே நல்லாயிருக்கும். கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். சம்பா கோதுமையில் ஒரே மாதிரி உப்புமா செய்யாமல் இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க. இப்போ பிளேட்டில் சர்வ் பண்ணலாம். தேங்காய் சட்னி, அடுத்தது சாம்பார். என்ன சாம்பார்னாலும் இதுக்கு நல்லா இருக்குங்க. எந்த காய் போட்டு வச்சுருந்தாலும் பரவாயில்ல. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். அவ்வளோதாங்க. Thank you.